அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம இஃப்தார் ரெசிபீஸில் ஒரு சூப்பரான ஒரு மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். நோன்பு திறக்கும் போது இந்த மாதிரி ஒரு மில்க் ஷேக் செஞ்சு குடிங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு மில்க் ஷேக் தான், செம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க பண்ண பார்க்கலாம். நான் இன்றைக்கி மூணு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி செவ்வாழை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழமாக எடுத்துக்கலாம், நாட்டு பழம் தவிர நீங்கள் எந்த பழம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மில்க் ஷேக்கு. இது வச்சு தான் நம்ம இன்றைக்கி மில்க் ஷேக் பண்ண போகிறோம். இந்த பழத்தை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வாழைப்பழம், அதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு பத்து பாதாம் பத்து முந்திரியை வந்து பத்து நிமிஷமாக சுடுதண்ணில் ஊற வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியோடையே சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி இப்போது ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ரொம்ப திக்கான தேங்காய் பால்லாம் எடுக்கல, நார்மலாக நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் கா கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த சர்க்கரையும் சேர்த்துடலாம். உங்கள் பழத்தோட இனிப்பு பொறுத்து சர்க்கரை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ஹார்லிக்ஸ் தான் சேர்க்க போகிறோம். அஞ்சு ரூபா பாக்கெட்டில் பாதி சேர்த்தா போதும். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹார்லிக்ஸ் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால டேஸ்ட் சூப்பராக இருக்கும், நல்லா திக்காகவும் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்க்குறது. இது கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். மொத்தமாக ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்திருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம பாலெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா திக்காகவே வந்திருக்கு. ஹார்லிக்ஸும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா திக்காகவே இருக்குது நமக்கு. நம்ம தேங்காய் பால் தண்ணியாக தான் எடுத்தோம், இருந்துமே நல்லாவே திக்காக தான் இருக்குது. இதுக்கப்புறம் பாதாம் எசன்ஸ் எடுத்திருக்கேன். இது மூணு ட்ராப் சேர்த்தா போதும். சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்க்குறது. இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணே மூணு ட்ராப் சேர்த்தா போதும், அதுக்கு மேலே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சேர்த்துடலாம், போதும். இதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட சப்ஜா விதை இருக்கு இல்லையா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் பாதாம் பிசினையும் ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பாதாம் பிசின் அதே மாதிரி சப்ஜா விதை எல்லாமே உடம்புக்கு குளிர்ச்சி தரது தான். நோன்பு வைக்கும் போது நமக்கு உடம்பு சூடாகும். இதெல்லாம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த ஒரு மில்க் ஷேக்லேயுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நமக்கு மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் ஓகே தான், இல்லை உடனே நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்து சாப்பிட்டாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மில்க் ஷேக்கு சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன்.
ரொம்ப ஐஸ் க்யூப் சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான ஒரு மில்க் ஷேக் ரெடி ஆச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மில்க் ஷேக் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேரும் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாத வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.